வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் பங்கு சந்தையில் குறிப்பாக நிஃப்டி futures நிஃப்டி பற்றிய பிக் பிக்சர் மற்றும் intraday வாய்ப்புகளை பற்றி நம்ம வரைபடம் மூலமாக பார்க்கிறோம். குறிப்பாக சார்ட்டை வச்சு உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லிட்டே வந்தோம். அந்த மாதிரி இப்போ எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கு அப்படின்றத கூட பார்க்கலாம். நிஃப்டியுடைய ஜென்ரல் வியூ அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அது ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்குது அப்படின்றத ஏற்கனவே நம்ம தொடர்ந்து பார்த்தோம். நானும் உங்களுக்கு இதை காட்டிகிட்டே வந்தேன். இங்க இருந்து பார்க்கும்பொழுது அதனுடைய ஒரு நகர்வு அப்படின்றது ஒரு டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது கீழ்நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அதனுடைய பாட்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு லோவர் பாட்டம் ஃபார்ம் பண்ணிட்டே வந்தது ஒரு ஸ்டேஜ். அப்போ ஏறக்குறைய இந்த ட்ரம்ப் ஜெயிச்ச அன்னைக்கு பிறகு ஒரு கேப் டவுன் ஆகி ஏறினாலும் கூட அந்த லோவர் ட்ரெண்ட் சேனலோட பகுதியை மீண்டும் உடைத்த நாள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஏறக்குறைய இது வந்து ஃப்ரைடே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, 11ஆம் தேதி அன்னைக்கு அந்த டவுன் ட்ரெண்ட்ன்றது ரெண்டாவது பட்டமா ஆரம்பிச்சது. எப்போ இந்த எல்லை உடைக்கப்பட்டதோ 8350 அதுல இருந்தே ஒரு வீக்னஸ் வர ஆரம்பிச்சது நான் சொல்லிட்டே இருந்தேன். அப்படி தொடர்ந்து விழுந்து கொண்டே இருக்கிறது. இது அடுத்த கட்டமா அப்படின்னு பார்க்கும்போது அதுல இந்த ட்ரம்ப் ஜெயிச்ச அன்னைக்கு இருந்த ஒரு பாட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த பாட்டம் அப்படின்றது ரீடெஸ்ட் பண்ணும்னு நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம். இந்த இடம் தான் ரீடெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு. அப்போ ரீடெஸ்டும் பண்ணது. இங்கே 1 2ன்னு 2 டோஜி வந்து இந்த இடத்தை தக்க வைக்க ஒரு முயற்சி நடந்தது. ஆனால் கரடிகள் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு இன்று பெரிய அளவில் உடைத்து கீழ் நோக்கி இறக்கியிருக்கிறார்கள். இதுதான் இப்போதைய நிலைமை. அப்போ மிகப்பெரிய இறக்கத்திற்கு ஒரு ஆரம்பமாக கூட அது இருக்கலாம். ஆனாலும் 7900 என்பது முக்கியமான ஆதரவு நிலை அப்படின்றதுனால அந்த 7900 உடைக்கப்படாத வரை கொஞ்சம் முன்ன பின்ன 10-15 பாயிண்ட் வச்சுக்கலாம். நீங்க உடைக்கப்படாத மீளலாம், கொஞ்சம் மீளலாம், ஒரு புல் பேக் ரேலி வரலாம் அப்படின்றத கூட எதிர்பார்க்கலாம். இப்போ இதை அவளி சாட்டுக்கு மாத்தி பார்க்கலாம் எப்படி இருக்கலாம் சொல்லிட்டு. இப்போ அவளி சாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைய நிலைமையை நம்ம கொஞ்சம் கூர்ந்து பார்த்தோம்னாக்கா ஏறக்குறைய அதனுடைய நகர்வு அப்படின்றது இப்போ ஒரு குறுகிய நகர்வுல இருந்து கடகடன்னு ஒரு கீழ்நோக்கிய நகர்வு வந்துச்சு. டே 1, டே 2, டே 3 இது எல்லாமே இந்த முக்கியமான support லெவல் தான். இந்த 8060ன்ற இந்த support அது உடைக்கப்பட்ட உடனேவே அது கலகலத்து போயாச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இறங்க ஆரம்பிச்சாச்சு. இருந்தாலும் ஒரு புல் பேக் ரேலி எப்போ வேணா வரலாம், ஷார்ட் கவரிங் எப்போ வேணா வரலாம். ஆனால் நம்ம ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூ அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? நான் இந்த சார்ட்டை ஒரு அவர்லி சார்ட்ல இருந்து ஒரு 15 மினிட் சார்ட்டை மாத்தி பார்க்குறேன் டு அண்டர்ஸ்டாண்ட் இங்க ஒரு பாட்டம் ஃபார்மேஷன் நடக்குதா அப்படின்றதுக்கான ஒரு முயற்சியை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த இடத்துல இந்த பாட்டம் 1 பாட்டம் 2 இது கொஞ்சம் ஒரு வலிமையான ஒரு ஆதரவை எடுப்பதற்கான ஒரு முயற்சியில் இருந்து கொண்டிருப்பதாக பார்க்கிறோம். இந்த பாட்டம் அப்படின்றது ஓரளவுக்கு அதுக்கு வந்து தக்க வைக்க ஒரு முயற்சி கூட இருக்கலாம். இங்கிருந்து அதனுடைய ட்ரெண்ட் வந்து டவுன் அப்படின்றது நம்ம பார்த்தாலும் கூட இந்த பாட்டம் அப்படின்றது கொஞ்சம் எஃபெக்ட் இருக்குமா அப்படின்றத பார்க்கணும். இந்த பாட்டம் சொல்லும்போது எந்த புள்ளிகளில் வருது அப்படின்னா அதை பார்த்துடலாம். இந்த நம்ம வரைஞ்சிருக்கிற இந்த பாட்டம் அப்படின்றது 7920 அப்படின்ற ஒரு எல்லை. இந்த 7920ன்ற எல்லை இப்போ முக்கியமான பாட்டமா இருக்கு. இந்த பாட்டம் உடைக்கப்படாத வரை ஒரு பக்கவாட்ட நகர்ல இருந்து ஒரு புல் பேக் ரேலி கூட வரலாம். இந்த புல் பேக் ரேலி வந்தால் எது வரைக்கும் போகலாம், அதை நான் இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம், எந்த இடத்துல ஒரு என்ட்ரி கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத. இந்த புல் பேக் ரேலி வந்தால் இந்த resistance லெவல் முதல் கட்டமாக அது வந்து நமக்கு ஒரு முதல் கட்டமான ஒரு தடையாக இருக்கலாம். இப்போ கீழே 7920 மேலே 7970ன்னு வச்சுக்கலாம். இந்த 70 உடைக்கும் போது ஒரு மைனர் ரேலி வரலாம். இந்த ரெண்டு பாட்டத்துக்கு உண்டான ஒரு ஏற்றம் வரலாம். அங்கிருந்து ஒரு 40-50 புள்ளிகள் அப்படின்றது ஒரு நமக்கு கொடுக்க வாய்ப்பு உண்டு. அதன் பிறகு அது எவ்வாறு அதுக்கப்புறம் பேன் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். மேல 7990 8000 வச்சுக்கலாம். 8000 உடைக்கப்படும் போது ஒரு சைக்காலஜிக்கல் மார்க் இல்லையா, அப்போ மேல இன்னொரு 70-80 புள்ளிகள் கூட ஏறுவதற்கான வாய்ப்பும் உண்டு. இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ரெண்டு முக்கியமான புள்ளிகள் 7920, 7970 என்ற ரெண்டு புள்ளிகள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு புள்ளிகளை எடுத்து நான் உங்களுக்கு வந்து படுத்தி நாம் வியாபாரம் செய்யலாம். ஒட்டுமொத்தத்தில் டவுன் ட்ரெண்ட்ல இருந்தாலும் கூட ட்ரேட் பண்ணுவதற்கான வாய்ப்புகளை அடையாளம் பார்க்கும்போது இந்த ரெண்டு இடங்கள் 7970 50 புள்ளிகள் 50 புள்ளிகள் அப்படின்னு சொல்லும்போது அந்த ரிஸ்க் எடுப்பதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மளையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், லைக்ஸ் எல்லாத்தையும் போடுங்க. நன்றி.